ஈரானிடம் அணு ஆயுதங்கள் இருக்கிறதா? யா ஹுசேன் என்றழைத்து தங்களுடைய கத்தியால் கீறிக் கொள்பவர்கள் இந்த மக்கள். இவர்களை வம்புக்கு. உங்களில் யாருக்கெல்லாம் அப்துல் காதிர் கான் நினைவில் இருக்கிறார்? பாகிஸ்தானின் அணு ஆயுத திட்டத்தின் தந்தை என்று போற்றப்படுபவர்தான் டாக்டர் அப்துல் காதிர் கான், சுருக்கமாக ஏ கியூ கான். அப்துல் காதிர் கான் இந்தியாவின் போபாலில் பிறந்து பிரிவினையின் போது பாகிஸ்தானில் குடியேறினார். பாகிஸ்தானுக்கு போ என்று முஸ்லிம்களை விரட்டாமல் இருந்தால் இந்தியாவுக்கு இன்னுமொரு அணுவிஞ்ஞானி கிடைத்திருப்பார்ல? இந்திரா காந்தி காலத்தில் பொக்ரானில் புத்தர் சிரித்தார். அப்போது பாகிஸ்தான் அணு ஆயுதமின்றி கையை பிசைந்து அழுதது. ஆனால் வாஜ்பேயி காலத்தில் மறுபடியும் அணுகுண்டு சோதனை நடந்த சில நாட்களிலேயே பாகிஸ்தானும் அணுகுண்டு வெடித்து சோதனை செய்தது. இந்தியா வெடித்த இரண்டு வாரங்களில் பதிலடியாக பாகிஸ்தானும் எங்ககிட்டயும் அணுகுண்டு இருக்கு என்று வேடிக்கை காட்டியதில் இந்தியா உள்ளிட்ட உலக நாடுகளும் அதிர்ந்து போனது. இதற்கு காரணமாக இருந்த மூளைதான் அணு விஞ்ஞானி ஏ கியூ கான். இரண்டாயிரத்து மூன்றில் இவர் மீது ஒரு சர்ச்சை கிளம்பியது. அணு ஆயுதம் தயாரிப்பில் முக்கிய பங்கு வகிக்கும் கேஸ் சென்ட்ரிஃபியூஜ் டெக்னாலஜியை இவர் வேறு நாடுகளுக்கு விற்றதாக புகார். விஷயம் என்னவெனில், கேஸ் சென்ட்ரிஃபியூஜ் டெக்னாலஜியை அமெரிக்காவை தீவிரமாக எதிர்க்கும் நாடுகளான வடகொரியா, ஈரான், கடாஃபியின் லிபியா ஆகிய மூன்று நாடுகளுக்கும் ஷேர் பண்ணியிருக்கார். பகரமாக பணம் வாங்கியதாக தெரியவில்லை. ஆனால் வடகொரியாவிடமிருந்து மிசைல் டெக்னாலஜி தொடர்பாக சில உத்திகளை வாங்கியிருக்கிறார். ஷேர் செய்ததை அவரும் ஒப்புக்கொண்டார். ஆனால் பாகிஸ்தான் அவரை பெரிதாக தண்டிக்கவில்லை. அமெரிக்கா கேட்டும் ஒப்படைக்காமல் முஷாரஃப் அவரை சொகுசாக வீட்டுக்காவலில் வைத்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதில் அதுவும் இல்லை. விடுதலை செய்யப்பட்டு பாகிஸ்தானில் சுதந்திரமாக இருந்தார். கொரோனா காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இறந்தார். பாருங்கள், அமெரிக்காவின் ஜென்ம விரோதிகளான ஜிம்மின் வடகொரியா, குமைனியின் ஈரான், கடாஃபியின் லிபியா ஆகிய மூன்று நாடுகளுக்கும் அணு ஆயுத டெக்னாலஜியை வாரி வழங்கியிருக்கிறார். அதை வைத்து சீக்கிரமே வடகொரியா அணு ஆயுதம் தயாரித்து வெற்றிகரமாக சோதனையும் செய்துவிட்டது. லிபியா அணு திட்டங்களை கைவிட்டது. அப்ப ஈரான் மட்டும் இன்னும் அணு ஆயுதம் தயாரிக்காமலா இருக்கும்? சோ யூத பாடி சோடாக்கள், பி கேர்ஃபுல். யா ஹுசேன் என்ற முழக்கத்துடன் சொந்த உடலையே கீறி ரணகளமாக்கும்பவர்கள் ஷியாக்கள். அவங்களுக்கு குறுக்கே யூதன் போகலாமா? புகைப்படத்தில் ஏகி கான் மற்றும் கேஸ் சென்ட்ரிஃபியூஜ் கருவி.